Hi hello friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கொஞ்சம் ஓல்டு வீடியோஸ் தான் இப்போ பார்ப்பீங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து ஒரு 1 மந்த்தாக வீடியோஸ் எதுவும் போடல ஒரு சில ப்ராப்ளம்னால. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு என்னோடய சிஸ்டருக்கு சீர் எடுத்துகிட்டு போயிருந்தோம், பொங்கல் படி சீர் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ அதையும் அதுக்கப்புறமா பொங்கலுக்கு மறுநாள் எங்கள் அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போயிருந்தோம், அதையும் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ரெண்டு டேவையும் நான் வந்து ரொம்ப ஷார்ட்டாக எடிட் பண்ணி ஒரே வீடியோவில் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப ஓல்டு வீடியோஸ் அப்படிங்கிறதுனால. நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெடி ஆகிட்டு பொங்கல் சீர் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அம்மா வந்து கார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பொங்கல் சீர் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இன்னொரு டெம்போவும் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெம்போவில் திங்ஸ் எல்லாத்தையுமே பஜார் போயிட்டு வாங்கிட்டு டெம்போவில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காரில் கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா என் தங்கச்சி ஊருக்கு பக்கமாகவே வந்தாச்சு. கிட்டத்தட்ட பொங்கல் முடிஞ்சு 1 மந்த் ஆயிருச்சு. இப்போ இந்த வீடியோ அவசியம்தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் ஒரு கண்டினியூட்டி இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான், ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என் தங்கச்சி பையனுக்கு மொட்டை அடிக்கிற வீடியோ பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சின்ன சின்ன கண்டினியூட்டி இருக்கும். ஸோ அதே மாதிரி முக்கியமான தருணங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம லைஃப்பில் நடந்த முக்கியமான தருணங்களை தான் நீங்கள் விலாகாக பார்ப்பீங்க. ஸோ அதை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட ஏன்க்கா 1 மந்த்தாக நீங்கள் வீடியோ போடலை அப்படின்னு நம்ம வீடியோவுக்கு கீழேயும் கேட்டிருந்தாங்க. என்ன பர்சனலாக தெரியாதவங்களும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன் வீடியோ போடுறதில்ல என்னாச்சு அப்படின்னு. என்கிட்ட பர்சனலாக ஃபோன் பண்ணி கேட்டவங்கக்கிட்ட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் இது மீடியா அப்படின்னு வரும்போது எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. பட் ஒரு சில விஷயங்கள் தப்பாக இருந்தாலும் நிறைய இந்த இடப்பட்ட காலத்தில் நான் இந்த வீடியோவுக்கு வராத இந்த 1 மந்த் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடந்தது. ஸோ அதை தான் நீங்கள் இந்த வீடியோவாக பார்க்குறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு சீர் எடுத்துகிட்டு. பட் நாங்கள் தான் முன்னால் வந்திருக்கோம். டெம்போ பார்த்தீங்க அப்படின்னா வழி தவறி போயிட்டாங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் அவங்கக்கிட்ட நம்பர் வேறு நம்ம வாங்காமல் அப்பா கூட வர்றாங்களே அப்படிங்கிற தைரியத்தில் டெம்போவில் அப்பாவும் கூட வந்தாங்க. ஸோ அந்த தைரியத்தில் வந்துட்டோம். பட் அப்பாவுக்கே சரியாக வழி தெரியாமல் இருந்திருக்குது. இப்போ ஒரு வழியாக அவங்கள எப்படியோ கான்டாக்ட் பண்ணி அவங்கள கரெக்டான வழியில் நம்ம வந்து வர சொல்லிட்டோம். ஸோ அவங்களுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தங்கச்சிக்கு இது முதல் தலைப்பொங்கல்னு சொல்ல முடியாது. எங்கள் ஊர் பக்கங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கன்சீவாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பொங்கல் சீர் தரமாட்டோம். ஸோ அவள் வந்து அவளுக்கு தலை பொங்கலுக்கு நாங்கள் வந்து பொங்கல் சீர் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இங்கே ஏதோ சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இப்போ தான் ரெண்டாவது பொங்கலுக்கு தான் அவளுக்கு மொத மொத பொங்கல் சீரே நாங்கள் வந்து தரோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக பொங்கல் சீருக்கு ஒரு 35,000 அந்த மாதிரி ஆயிருந்தது.
அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டோம். என் தங்கச்சி பையன் எப்படி பார்க்குறான் பாருங்கள், என்னையும் பார்க்குறான், கேமராவையும் பார்க்குறான். இவன் என்னடா ஆனா உன்னா கேமராவை தூக்கி வச்சுட்டு சும்மா சும்மா வீடியோ எடுத்துகிட்ருக்கா அப்படின்ற மாதிரி என் தங்கச்சி பையன் பார்த்துட்ருக்கான். நீங்கள் இவனை இப்போ ஹேரோடு பார்த்துக்கோங்க. அநேகமாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஹேர் இல்லாமல் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸும் இருக்குது. சாரி எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லைங்க, அதனால தான் நான் என்னோடய சிஸ்டர்கிட்ட ஒரு சுடிதார் வாங்கி நான் வந்து வேர் பண்ணிட்டேன். பொங்கல் சீர் எல்லாமே வந்து இறங்கிருச்சுங்க. அரிசி, காய்கறி, மல்லிகை திங்ஸ், கரும்பு, சர்க்கரை, பொங்கலுக்கு தனியாக அரிசி, சாப்பாட்டு அரிசி, வாழைத்தாறு அப்படின்னு சகல விதமான ஒரு வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களும் வந்தது. அது போக பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு அதிகமாக எது வந்தது அப்படின்னா இந்த பித்தளை பாத்திரங்களுக்கு தான் கிட்டத்தட்ட 12,000 அந்த மாதிரி வந்துருச்சு. பூஜை பொருட்கள் கல்யாணத்தப்போ பூஜை பொருட்கள் செட்டாக நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா கொடுக்க தேவையில்லை. பட்டு நம்ம வந்து விளக்கு மட்டும் கல்யாண சமயத்தில் கொடுத்துருந்ததுனால இந்த டைமில் பூஜை பொருட்கள் எல்லாமே வாங்கி தர வேண்டியதாக இருந்தது. ஸோ அது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 35,000 வந்திருந்தது. கரும்பு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 கட்டு கரும்பு எடுத்து கொடுத்துருந்தோம். ஒரு ஃபேமிலிக்கு ஏன் இவ்வளோ வாங்கி தரணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம ஊர் கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த தெருவில் இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே நம்ம வீட்டிலேருந்து பொங்கல் சீர், அதாவது தலை பொங்கல், அந்த வீட்டுக்கு ஒரு மருமக கல்யாணம் முடிஞ்சு வந்திருந்தாங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து வர்ற தலை பொங்கல் படியை வந்து எல்லாருக்குமே தருவாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ செலவு பண்ணி கொடுக்குறோம். பொங்கல் சீரெல்லாம் நல்லபடியாக கொண்டு கொடுத்துட்டு நம்ம வந்து திரும்பிட்டோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அம்மா வீட்டில் இருக்கிறோம். எல்லாருமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். எப்போதுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போனோம் அப்படின்னாலே பயங்கரமாக நான் வந்து டயர்ட் ஆயிடுவேன். எனக்கு ட்ராவலிங் அந்தளவுக்கு ஒத்துக்காது, அந்த வாமிட்டிங் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ நான் ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம். என்ன தான் டயர்டாக இருந்தாலும் நம்ம இப்போ கிளம்பியே ஆகணும். ஏன்னா நம்மளும் போய் பொங்கல் வச்சுட்டு திருப்பி விருந்துக்கு 3வது நாள் இங்கே வரணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு தேர்ட் டே அம்மா வந்து விருந்துக்கு அழைச்சிருந்தாங்க. என்னையும் தங்கச்சி ஃபேமிலியையும் அழைச்சிருந்தாங்க. ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ இந்த சுடிதார் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய பொண்ணு போட்டிருக்க ட்ரெஸ்ஸுமே ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் என் பையன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு சில நேரங்களில் நமக்கு யோசிக்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, இப்படி நம்ம எப்போதுமே ஆன்லைன் நான் மேக்ஸிமம் நானே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு 1.5 இயர்ஸாக எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எவ்வளோ ட்ரெஸ் வாங்குறதா இருந்தாலும் அதிகமாக நான் ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்கணும் அப்படின்னா இந்த ஆன்லைன்லலாம் ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஹை ஆகாமல் அப்படியே இருக்கும். இல்லை எல்லாருமே ஆன்லைன் பக்கம் திரும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆன்லைனில் நார்மலாக இருக்கிறத விட ரேட் எப்போதுமே ஹை ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை நானுமே குறைச்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு இங்கே பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பண்ணுங்கள்.
உனக்கு அந்த பக்கம் 3 கிலோ.
நம்மளோட ஃபைனல் அவுட்லுக் இதுதாங்க. இந்த கண்ணாடி நான் வேர் பண்ணிக்க போகிறதுல அது டஸ்ட்டு படாமல் இருக்கிறதுக்காக என் ஹஸ்பண்ட் போடுறது. ஸோ பட் மற்றபடி நம்மளோட ட்ரெஸ், ஹேர் ஸ்டைல் எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா என் தங்கச்சியும் வந்துட்டா. என் தங்கச்சி பையன் தூங்கிட்டு இருந்தானா, எங்கள் சவுண்டு கேட்டு முழிச்சிட்டான். ஸோ அவர் அந்த ஷாக்லேருந்து இன்னும் வெளியில் வரல, அதனால தான் ஸ்மைல் பண்ணாமல் இருக்கான்.
முகேஷ்
நீங்க ஆக்சுவலா லைக்
செல்லக்குட்டி, முகேஷ் அம்மா எங்க பாக்குற?
என்ன என்ன அம்மா, இதானே அங்கே உள்ள பில்லு பாரு, இதானே.
எங்க சித்தப்பா தூங்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்காங்க.
நான் யாருக்கும் குறையே சொல்லல.
எழுப்பு நல்லா.
என்கிட்ட கேட்டதுக்கு என்ன சொன்னேன்?
எழுப்பு.
குடும்பம் கூட்டு குடும்பம்,
தூங்குனா தூங்கட்டா போ. வேற இப்ப போனோம்ல.
குடும்பம் கூட்டு குடும்பம், அதனால கொடுத்தேன்.
ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் ஜுவல்லரி ஷாப் நம்ம போயிட்டு வந்திருந்தோம். நான் வந்து மோதிரம் வாங்கியிருந்தேன், அம்மா வந்து தம்பிக்கு செயின் வாங்கியிருந்தாங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் ஜுவல்லரி ஷாப் போக வேண்டி இருந்தது, போயிட்டு வந்துட்டோம். அதெல்லாம் நான் வந்து வீடியோவாக எடுக்கலை.
செயின் லாஸ்ட்ல எந்த மாடல் எடுத்திய?
என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம நிறைய நல்ல விஷயங்களும் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
செயின் லாஸ்ட்ல எந்த மாடல் எடுத்திய?
ஸோ பாப்பா ஆல்ரெடி, அதாவது என்னோடய பொண்ணு ஆல்ரெடி காலில் கொலுசு போட்டிருந்தா.
அந்த மொத மொத ஒண்ணு எடுத்தோம் அதுவா?
ஸோ அந்த கொலுசு வந்து அதை அப்படியே விட்டு அது ரெகுலர் யூஸுக்கு விட்டுட்டு நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி கொஞ்சம் பெரிய கொலுசாக ஒன்று வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தது.
கரெக்டா 1 பவுனு 80 மில்லி.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சேமிப்புலேருந்து நமக்கு காசு வந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து கொலுசு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய மெட்டி எல்லாமே ரொம்ப பழசாயிருச்சு. ஸோ அதுவும் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வந்து ஜுவல்லரி ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்திருந்தோம். இதுக்கு முன்னால் பார்த்த செயின் பார்த்திங்க அப்படின்னா அதுதான் தம்பிக்கு நம்ம அன்னைக்கு வாங்கியிருந்தோம். ஸோ இன்றைக்கி தங்கச்சிக்கு காமிக்கிறதுக்காக எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுதாங்க நம்ம வந்து என் பொண்ணுக்கு வாங்கியிருக்கிற கொலுசு. இதுவே பார்த்திங்க அப்படின்னா 13,000 அந்த மாதிரி வந்துருச்சு. 13,000 ரூபாய். எந்த பழைய வெள்ளிலாம் எதுவுமே கொடுக்காம புது வெள்ளியாகவே வாங்கியிருந்தோம். ஸோ 13,000 வந்திருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மெட்டி நான் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தேன். இது வந்து பழசு, இதுவுமே பழசு எதுவுமே கொடுக்கல. மெட்டி மட்டும் 3 ஜோடி வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து ஒரு 2,000 வந்திருந்தது. டோட்டல் பார்த்திங்க அப்படின்னா 15,000 வந்திருந்தது. மெட்டி டிசைன் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
கட் பண்ணு. நான் அந்த கலர்.
ஐயா என்னம்மா?
அப்புறம் நான் வந்து வீடியோ கடைசியில் ஒரு surprise இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அந்த surprise வேறு யார் எதுவும் இல்லைங்க, இதுதான். இது என்ன அப்படின்னு தெரியுதா? என்னோடய தங்கச்சி பையன்தான் மொட்டை அடிக்க போகிறதுனால அதுக்கு முன்னால் பெண் குழந்தை ட்ரெஸ் போட்டு பூ வச்சு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பட் வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா அவன் அந்தளவுக்கு அந்த ட்ரெஸ் அவனுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாததுனால அவனுக்கு அது பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் அழுதுகிட்டே இருந்தான். இந்த அளவுக்கு அவன் போஸ்ட் கொடுத்ததே ரொம்ப பெரிய விஷயம். அப்படியே பெண் குழந்தை மாதிரியே இருந்தால் ஆண் குழந்தைக்கான எந்த அறிகுறியுமே தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.